முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். 30 ஆண்டுகளுக்கு பின் நடக்க இருக்கும் பெயர்ச்சியால் 3 ராசிக்காரர்கள் கொடி கட்டி பறக்க போகின்றனர். அந்த 3 ராசிக்காரர்கள் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஏதாவது ஒரு கிரகங்களின் பெயர்ச்சி ஏற்பட்டாலே சரி, அவை 12 ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதில் சில ராசிக்காரர்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும், சில ராசிக்காரர்களுக்கு அதனால் விளைவு கூட ஏற்படும். அப்படி இருக்கும் பொழுது தற்பொழுது சனி சுக்கிரன் பெயர்ச்சியால் மிகப்பெரிய அளவில் 3 ராசிக்காரர்கள் யோகத்தால் கொடிகட்டி பறக்க இருக்கின்றனர். இதனால் இத்தனை நாட்களாக இருந்ததை விட அவர்களது வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்க இருக்கிறது. 30 ஆண்டுகளுக்கு பின் நிகழும் அரிய நிகழ்வால் தற்பொழுது இந்த யோகம் உருவாகி இருக்கிறது. இந்த யோகம் சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்ட கதவையே திறக்கப் போகிறது. அதாவது சனி சுக்கிரன் சேர்க்கையால் உருவாகும் யோகம் மார்ச் 29, 2025 அன்று சனி மற்றும் சுக்கிரன் கிரகங்கள் மீன ராசியில் இணைந்து மங்களகரமான தனாத்திய யோகத்தை உருவாக்க இருக்கின்றன. ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த யோகமானது செழிப்பு, நிதி வளர்ச்சி, தொழில் முயற்சி இதை மூணையும் தான் முக்கியமாக நிறுத்தப் போகிறது, வெற்றியை உருவாக்கப் போகிறது. அப்படி இருக்கும் பொழுது 3 ராசிக்காரர்களுக்கு நிதி பணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த கவலையுமே பட தேவையில்லை. உங்களது தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெற்றியை மட்டுமே காண இருக்கிறீர்கள். சனி பகவானால் ஆளப்படும் மீன ராசியில் இந்த யோகம் உருவாகுவதால் இது வழக்கத்திற்கு மாறான வழிகளில் மாற்ற வாய்ப்புகளை வழங்குகிறது. தனாத்திய யோகம் செல்வத்தையும் மிகுதியையும் குறிக்கிறது. மீன ராசியில் அதன் உருவாக்கம் திடீர் ஆதாயங்களை கொண்டு வரும் திறனை அதிகரிக்கிறது. இந்த யோகத்தால் எந்தெந்த ராசிக்காரர்கள் என்னென்ன அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறார்கள் என்பதை வீடியோவில் பார்க்கலாம். அதில் முதல் ராசியாக மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மேச ராசிக்காரர்களுக்கு சனி சுக்கிரன் சேர்க்கை வருமான மற்றும் ஆதாயங்களின் வீடான 11வது வீட்டில் நடக்க இருக்கிறது. இந்த யோகமானது உங்களுக்கு பண பற்றாக்குறை என்பது இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் இல்லாமல் போக வைக்கப் போகிறது. பணம் நீங்கள் நினைத்தால் போதும், உடனே உங்கள் கையில் வந்து சேரும். நீண்ட நாட்களாக நீங்கள் முயற்சித்து வரும் அனைத்துமே இப்பொழுது உங்களுக்கு வெற்றியாவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. செல்வத்தின் அதிபதியான சுக்கிரன் சனியின் நிலைப்படுத்தும் செல்வாக்குடன் இணைந்து வணிக வளர்ச்சி மற்றும் முதலீடுகளுக்கு மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு சாதகமாக அமைய போகிறது. எல்லாருக்குமே முக்கியமா என்னன்னு பார்த்தீங்கன்னா நிதி பற்றாக்குறை. அதனால மட்டும்தாங்க சில குடும்பம் பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றனர். தற்பொழுது மேச ராசி அன்பர்கள் நீண்ட வருடங்களாகவே நிதி பற்றாக்குறையால் நீங்கள் தேவையில்லாத சூழ்நிலைகள் அனைத்தையும் சந்தித்து இருப்பீர்கள். தற்பொழுது உங்களுக்கு எல்லாமே, அதாவது வருகின்ற மார்ச் மாதத்திலிருந்து அனைத்துமே காணாமல் போக போகிறது. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் மட்டும்தான் நிலைத்து கொண்டு இருக்கும். நீங்கள் இனிமேல் மகிழ்ச்சியாக மார்ச் 29 தொடங்கிவிட்டாலே போதும். மேசராசி அன்பர்கள் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உங்களுக்கு பணப்பற்றாக்குறை என்பது இருக்கவே இருக்காது. முக்கியமாக திருமணம் ஆகாத நபர்கள் இந்த காலகட்டத்தை நீங்கள் அதாவது பெண் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பொருத்தமான வரன், அதாவது ஆணோ இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, மேசராசி அன்பர்கள் திருமணம் ஆகாதவர்கள் நீண்ட நாட்களாக வரன் தேடி அலைபவர்களுக்கு தற்பொழுது நல்ல ஒரு வரன் கிடைக்க இருக்கிறது. வெளிநாட்டில் வேலை தேடுபவர்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றியை காணலாம். வெளிநாட்டிற்கு சென்று அங்கு ஒரு இடத்தில் நீங்கள் பணிபுரிந்து கொண்டு இருக்கிறீர்கள். உங்களுக்கு தேவைக்கேற்ற வருமானம் இத்தனை நாட்களாக இருந்திருக்கிறது. இனிமேல் மார்ச் 29 தொடங்கியதிலிருந்தே உங்களுக்கு வெளிநாட்டில் செய்யும் வேலையில் மிகப்பெரிய அளவில் வெற்றி ஏற்பட இருக்கிறது. புதிய திட்டங்களை தொடங்குவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. அந்த திட்டங்களை நீங்கள் தொடங்கும் பொழுது உங்களுக்கு அது மிகப்பெரிய அளவில் வெற்றியை மட்டுமே தேடித்தரும். காதல் திருமணங்களை விரும்பும் மேச ராசிக்காரர்கள் அதற்கான முயற்சிகள், அதாவது இருவர் காதலித்து கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது கல்யாணம் செய்ய வேண்டும் என நீண்ட நாட்களாகவே இருவரும் மனதில் நினைத்து கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது மேச ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்கள் பெற்றோர்களிடம் பேசி இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்வதால் உங்களுக்கு இது சாதகமாக அமைய இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் செய்யப்படும் நீங்க எந்த ஒரு முதலீடு, அதாவது சொந்த தொழில் ஆரம்பித்தாலும் சரி, கூட்டு தொழில் ஆரம்பித்தாலும் சரி, நீங்கள் எந்த ஒரு முதலீடுகளை செய்வதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அந்த முதலீடுகள் மூலமாக மிகப்பெரிய அளவில் லாபகரமான லாபம் மட்டுமே தர இருக்கிறது. அப்படி ஒரு யோகமும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. இனிமேல் உங்கள் வாழ்க்கை முழுவதும் மேசராசி அன்பர்களை நீங்கள் கொடி கட்டி பறக்கப் போகிறீர்கள் என்று சொல்லலாம். அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, சுக்கிரனால் ஆளப்படும் துலாம் ராசிக்காரர்கள் இந்த யோகத்தால் குறிப்பிட்ட பலவிதமான லாபத்தை அடைய இருக்கிறீர்கள். படைப்பாற்றல், காதல் என பல உங்களுக்கு இந்த மாதத்தில், அதாவது மார்ச் தொடங்கியதிலிருந்து மிகப்பெரிய அளவில் நன்மையானது கொட்ட இருக்கிறது. லக்ன அதிபதியாகவும் அன்பு மற்றும் ஆடம்பரத்தின் கிரகமாகவும் இருக்கும் சுக்கிரன் சனி பகவானின் ஆற்றலுடன் இணைந்து தனிப்பட்ட மற்றும் தொழில் முறை வளர்ச்சியை ஆதரிக்கும் யோகத்தையும் தற்பொழுது உருவாக்க இருக்கிறார். இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு யோகமும் காத்து கொண்டு இருக்கிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் குழந்தைகளால் நீங்கள் மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியை அடைய இருக்கிறீர்கள். உங்களது மேம்பட்ட மிகப்பெரிய அதிர்ஷ்டமே காத்து கொண்டு இருக்கிறது. வணிகர்கள் தங்கள் முயற்சிகளை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் கலைஞர்கள் குறிப்பிட்ட வெற்றியை அடைவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. துலாம் ராசிக்காரர்கள் யாராவது ஒருவர் அரசியலில் நீங்கள் இருந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய வாய்ப்பு ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. இந்த யோகமானது துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுத்த கட்டத்திற்கு எந்த ஒரு தொழில் செய்தாலும் சரி, பணியிடத்தில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கு இந்த பயிற்சியானது மிகப்பெரிய அளவில் உதவி செய்கிறது என்று சொல்லலாம். இனிமேல் நிதி பற்றாக்குறை என்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கவே இருக்காது. அப்படி ஒரு அம்சம் காத்து கொண்டு இருக்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு. நீங்கள் எதை தொட்டாலும் போதும் துலங்கும் தான் என்றால் நீங்கள் அதாவது முயற்சிக்கும் அனைத்து தொழிலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அது வெற்றியை மட்டும்தான் ஏற்படுத்தி தரும். நீங்கள் அதனால் எதை பற்றியுமே யோசிக்க தேவையில்லை. துலாம் ராசி அன்பர்களை, மார்ச் 29, அதாவது மார்ச் மாதம் முடியும் நேரத்திலிருந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமானது காத்து கொண்டு இருக்கிறது. அதற்கு பிறகு நீங்கள் எதை தொட்டாலும் சரி அதில் நீங்கள் வெற்றியை மட்டுமே காண இருக்கிறீர்கள். அதனால் இனிமேல் எந்த ஒரு கவலையும் அடைய தேவையில்லை. அடுத்தபடியாக கடைசி ராசியாக மகர ராசி. மகர ராசி அன்பர்களை, மகர ராசிக்காரர்களுக்கு சனி மற்றும் சுக்கிரனின் சேர்க்கை இரண்டாவது வீட்டில் நடக்க இருக்கிறது. அப்படி நடக்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் செல்வம், குடும்பம் முழுவதும், அதாவது நீண்ட நாட்களாகவே ஏதாவது ஒரு கனவை நீங்கள் கண்டுகொண்டே இருப்பீர்கள். தற்பொழுது அந்த பணம் உங்ககிட்ட விளையாடுற மாதிரி இருக்கும். அவ்வளோ பணம் நீங்க நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க மகர ராசி அன்பர்களே. அப்படியே நீங்க அதாவது ஏதாவது ஒரு முயற்சி செய்வீங்க, சும்மா யாருக்குமே பணம் வராதுல, முயற்சி கண்டிப்பா நீங்க செய்வீங்க. அந்த முயற்சி மூலமாக உங்களது குடும்பத்தில் அந்த செல்வங்கிறது ஃபுல்லா நிறைஞ்சி காணப்படும். அப்படி ஒரு யோகமும் அப்படி ஒரு அம்சம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறது. அதாவது நிதி வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மிக பெரிய அளவில் நன்மை ஏற்பட இருக்கிறது. மகர ராசி அன்பர்களுக்கு நீங்கள் எதிர்பாராத, அதான் சொன்னேன்ல, கொஞ்சம் கூட நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. அப்படி ஒரு நிதி ஆதாயம், பல வருமானம் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கும். இதனால் நீங்கள் மிகுந்த மகிழ்ச்சியில் இருக்க போகிறீர்கள்.
சொத்து அல்லது வாகனங்களை வாங்குவதற்கான சிறந்த நேரம் மகர ராசி அன்பர்களுக்கு. நீண்ட நாட்களாகவே வாகனம் வாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருப்பீர்கள், தள்ளி போய்கொண்டே இருக்கும். அது மட்டுமல்ல, சொத்து வாங்குவது, வீடு வாங்குவது என பல முயற்சிகளில் நீங்கள் ஈடுபட்டு கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது அதையெல்லாம் வாங்குவதற்கான உகந்த நேரம் வந்து விட்டது. நீங்கள் எதை பற்றியும் யோசிக்க தேவையில்லை. உங்களுக்கு நேரம் அருமையாக ஆகிவிட்டது. மார்ச் 29 இருந்து நீங்கள் யோசிக்காமல் எதை வேண்டுமானாலும் வாங்கலாம். தொழில் வல்லுநர்கள் தங்கள் தொழிலில் சீரான முன்னேற்றத்தை காண இருக்கிறீர்கள். சக ஊழியர்களின் ஆதரவும் மகிழ்ச்சியான பணி சூழலும் உற்பத்தி திறனையும் திருப்தியையும் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். மகர ராசிக்காரர்கள் உங்களது குடும்பத்தால் நீங்கள் தனிப்பட்ட மனநிறைவால் வாழ்க்கையில் மிகவும் மகிழ்ச்சியான ஒரு காலகட்டத்தை அனுபவிக்க இருக்கிறீர்கள். உங்களது குடும்ப சூழலானது நீண்ட நாட்களாகவே மோசமான நிலையில் இருந்திருக்கும். தற்பொழுது அதுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வந்துவிட்டது என்று சொல்லலாம். இனிமேல் உங்களுக்கு மகிழ்ச்சி ஒன்று மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.